Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மாதத்துக்குமே வந்து நல்லாவே வந்து இந்த ஹேடை வந்து பிளாக்காக உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரே ஹேர் முழுசையுமே பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு செம ரிசல்ட் கொடுக்குற ஒரு ஹேடைன்னு சொல்லலாம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா 11 வயசுலேருந்து குழந்தைகளுக்கு கிரே ஹேர் இருந்தால் கூட இந்த ஹேடை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி மட்டும் மருதாணி இலை எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாங்க. அப்புறம் சின்னதாக வந்து ஒரு பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த 3 பொருளையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருதாணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பீட்ரூட் இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த 3 பொருளையுமே நான் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் எப்போவுமே கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கும்போது நல்லா நைஸாக உங்களுக்கு அரைச்சி வந்துடுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இதில் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வர மாதிரி நீங்கள் அதில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த பீட்ரூட்டு, மருதாணி, கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் ரொம்ப ஆகும். அவங்க தாராளமாக இந்த ஹேடையை போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு நிச்சயமாக கொடுக்கும். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இந்த ஹேடை வந்து நல்லா சூட் ஆகுங்க. இதில் வந்து நம்ம ஏன்னா அதனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ ஹேடை போடுவீங்க. பீட்ரூட்டு மருதாணி சேர்க்குற ஹேர் டை வந்து நல்லா பர்ஃபெக்டாகவே எப்போவுமே இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா எப்படி தான் நம்ம நைஸாக அரைச்சாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அந்த டஸ்ட்டு, அந்த திப்பிகள் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடிகட்டுற ஜல்லடை இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கிளாத் எடுத்து அதில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். எல்லா வீடியோலேயும் சொல்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஹேர் டைக்குன்னு நீங்கள் தனியாக பாத்திரங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எவ்வளோ பேர் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். அது வந்து இதுக்கு மட்டும் ஹேர் டைக்கு மட்டும் நீங்கள் எப்போவுமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இது ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுற நம்ம பாத்திரத்தை வந்து வேறு எதுக்குமே யூஸ் பண்ணவே முடியவே முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இது நல்லா பிழிஞ்சு விட்டு நான் வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த சாரே பார்த்திங்கன்னா நல்லா கலரிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சின்ன, அதாவது ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா கலரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. அவங்க வந்து இதை கூட அப்படியே நீங்கள் கலரிங் பண்ணி பாருங்களேன், நல்லா உங்களுக்கு வந்து அந்த கலரிங் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ரெட்டிஷாக இருக்கும். எவ்வளவோ பெர்ஃப்யூம் அடிப்பாங்க, எதோ பண்ணுவாங்க. நீங்கள் இதை வந்து நேச்சுரலாக செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அந்த சின்ன, அதாவது யங்கர்ஸ்க்கு ஃபுல்லாகவே எந்த ஹேர் கலரிங் எந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், நான் கையில் எடுத்து கூட காமிக்கிறேன். இது எல்லாம் உங்களுடைய ஹேரில் பிடிச்சிக்கும் நல்லாவே. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேச்சரான ஹேர் கலரிங் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஹேர் டை எப்படி நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்க பொருள் என்ன அப்படின்னா திரிபலா சூரணம் எடுத்திருக்கோம். இந்த திரிபலா சூரணம் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹேருக்கு வந்து ரொம்ப எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்ல ஹேர் க்ரோத்துக்கு யூஸாக இருக்கும். ஹேர் ரூட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குங்க. அதனால தான் இது வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வந்து நீங்கள் நல்லா, அதாவது கருகருன்னு ஆக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. சும்மா ஒரு 1 மினிட் மட்டும் நல்லா இல்லை ஜஸ்ட் ஒரு ஹீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து குளிர்காலம், குளிர்காலங்கும்போது நம்ம எந்த பவுட்ரு எதாக இருந்தாலும் ஹீட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வராது. அப்படியே அந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணும்போது சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 11 வயசில் குழந்தைகள் வந்து இந்த ஹேர் டை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம அப்படியே வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணவே முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணி உங்களுக்கு போடும்போது அவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பு வரவே வராது. இதுவே வெயில் காலங்கும்போது கொஞ்சம் சேர்ந்துக்கும். இது வந்து நல்ல குளிர்காலம் அப்படிங்கிறனால நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் எந்த ஹேர் டையும் செஞ்சு பாருங்கள். இப்போ லேசாக நான் ஹீட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது நல்லா எடுத்து நம்ம கீழே இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே எடுத்து வச்ச லிக்விடை நம்ம அதில் வந்து கலக்கணுங்க. அந்த உங்களுக்கே தெரியும், ஆச்சரியப்படுவீங்க. இந்த லிக்விடை கலக்கும் போதே நல்ல கலரிங் உங்களுக்கு கிடைச்சிருங்க. எந்த திரிபலா சுரணம் அப்படின்னா என்னென்னா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இந்த 3 சேர்ந்த பொருள் தான். இது 3மே நமக்கு ஹேருக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஊற்றியாச்சு பாருங்கள். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுதான் நமக்கு மெயின் வேணும். அதே சமயத்தில் வந்து இந்த பவுடர் எங்கே இருக்கும் அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பார்க்காம வாங்கிட்டு வந்துடுவோம், அப்புறம் யோசிப்போம். அதை எப்போ பார்த்து வாங்க. ஏன்னா ஹேர் அப்படிங்கிறனால நம்ம ரொம்பவே பயந்து ஒரு வேலை செய்யணும். அதனால நீங்கள் வந்து இதை நல்லா பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் நம்ம எந்த ஸ்பூனில் வந்து திரிபலா சூரணம் எடுத்துட்டோமோ அந்த ஸ்பூனில் நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்கலாங்க. காஃபி பவுடர் ஏன் சேர்க்குறோன்னா ஒரு கலரிங் கிடைக்கும், ஒரு கலர் வந்து மாறும், அது வந்து கரும் ப்ரௌன் கலராக மாறும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நம்ம காஃபி பவுடரை எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து ப்ரூ காஃபி பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த காஃபி பவுடரை போடுங்க. பியூர் காஃபி பவுடர் வேண்டாம். இதை வந்து இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா இது ஒரு 3 நிமிஷம் நீங்கள் கிளறுனா போதும், அந்த கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம காஃபி பவுடரும் சேர்த்துட்ருக்கனால கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து கருப்பு நிறமாக மாறுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்கும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த இப்போ வீடியோ இன்றைக்கி நான் வந்து எப்போவுமே டக்குன்னு ஷார்ட்டாக எடுத்து வந்து சில பேர் வந்து லாங் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் எடுத்துருக்க இந்த வீடியோவில் வந்து நான் எடிட்டிங்கே பண்ணலை, அப்படியே நான் வந்து உங்களுக்கு லைவாக காமிக்கிற மாதிரி உங்களுக்கு நான் போட்டுட்டேன். ஏன்னா உங்களுக்கு இந்த மெத்தடு புரியுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பயங்கரமான கண்டிஷன்ஸ், இப்படி போடணும் அப்படின்னு நிறைய பெரிய சேனல்களுக்கே வந்துட்டு இப்போ வியூஸ் போகிறதே கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. ஏகப்பட்ட சேனல் வந்து எடுத்துட்டாங்க, தூக்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப வந்து அவங்களோட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆகிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அது என்ன தான் இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட அந்த கண்டிஷனுக்கு நம்மளால் வந்து செய்ய முடியலை. எவ்வளவு முடியுமோ அந்தளவுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தாங்க நம்ம எடுத்து போட முடியும். இப்போ வந்து உங்களுக்கு பாருங்கள் நல்லா சூடாக இருக்குது. இப்போவே கலரிங் சேஞ்ச் ஆகுது பாருங்கள் தெரியும். இதை வந்து ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ஃபேன் காற்றுல நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறின பின்னாடி நம்ம மூடி போட்டு வச்சிடுவோம். இப்போ நான் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது ஆறின பின்னாடி பாருங்கள், அந்த பேஸ்ட்டு வந்து கலரிங் நல்லாவே மாறிடுச்சு. நீங்கள் இப்படியே கூட எடுத்து இப்போ எங்கேயாச்சும் போகணுன்னா டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் நமக்கு கருமை இது வந்து உங்களுக்கு வந்து டார்க் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது இதை மூடி போட்டு ஓவர் நைட் விட்டுட்டு நம்ம எடுத்தாச்சு, எடுக்க போகிறோம். ஏன்னா நான் வந்து ஓவர் நைட்டு தான் நான் விட்டு எடுத்தேன். ஏன்னா நல்லா பிளாக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் இல்லை கரும் ப்ரௌன் உங்களுக்கு போகுதுன்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து ஓவர் நைட் வைக்காமல் எடுத்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாங்க. இது நல்லா அந்த பேஸ்ட்டு பாருங்கள், கரு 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 நல்லாவே வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து உங்களுடைய ஹேரில் அழகாக வந்து நல்லா நீட்டாக ஹேரை வந்து ஃபர்ஸ்ட் நாளே நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு கோம் பண்ணி சிக்கு இல்லாமல் பார்த்துட்டு அப்புறமா வந்துட்டு நீங்கள் நல்லா ஸ்கேல்ப்லேருந்தும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃபுல்லாக ஹேர் முழுசும் அப்ளை பண்ணலாம். இல்லை நம்ம க்ரே ஹேரில் தான் அப்ளை பண்ணணும் அவசியம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு தார் கலரில் உங்களுக்கு ஹேர் டை வேணும்னா இந்த ஹேர் டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.